வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan TV. சமூக வலைத்தளத்துல இப்ப தவெக பற்றி ஒரு செய்தி வந்து ஒரு பரவலா பேசப்படுது. ஏன்னா வந்து வெளியில வந்து vijay வந்து திமுகவுக்கு எதிராக பயங்கரமா வந்து பேசுறாரு. தமிழக வெற்றி கழகம் வந்து எங்களுக்கு திமுக தான் முக்கியமான எதிரி, பயங்கரமான எதிரி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த கட்சியில இருக்கிற அந்த கட்சியோட திருவண்ணாமலை மாவட்ட தெற்கு செயலாளர் அவர் செஞ்ச ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப சமூக வலைத்தளங்கள்ல பேசு பொருளா மாறிட்டு இருக்குது. அதாவது தவெக திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளர் அவர் பேர் தான் பாத்தீங்கன்னா திரு பாரதிதாசன். அவர் வந்து ஒரு புது வீடு கட்டுறாரு. அந்த புது வீட்டோட புதுமனை புகுவிழா நிகழ்ச்சி வந்து நடக்குது. அந்த நிகழ்ச்சிக்கு வந்து இவரு திமுக பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவா வேலு வந்து கலந்துக்கிறாரு. மேலும் அந்த திருவண்ணாமலை மாவட்ட எம்பி வந்து திரு அண்ணாதுரை அவர்களும் கலந்துக்கிறாரு. மேலும் வந்து புஸ்ஸி ஆனந்த் எல்லாம் வந்தாங்க. முதல்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்ப்போம். அந்த புதுமனை புகுவிழாவுக்கு வந்த அமைச்சர் ஏவா வேலுக்கு வந்து பாத்தீங்கன்னா 500 ரூபாயாலான ஒரு பிரம்மாண்டமான ஒரு பணமாலையை வந்து அந்த தவெக செயலாளர் வந்து அணிவிக்கிறார். அணிவிச்சு போட்டோ எடுத்துக்கிறாரு. அவங்களும் வந்து குடும்பத்தோட வந்து எல்லா குடும்பத்தை வந்து மொத்தமா வாழ்த்துறாங்க, எல்லாம் பண்றாங்க. இதுல எங்க ஒரு நமக்கு வந்து ஒரு இருக்குதுன்னா, ஏன்னா வந்து நீங்க வந்து ஒரு கட்சி ரீதியா வந்து திமுக எதுக்குறீங்க. ஆனா வந்து நீங்க ஒரு சாதாரண ஒரு மாலையை போட்டா பரவாயில்ல, ஒரு பணமாலையை போட்டு இது பண்ற அளவுக்கு என்ன அப்படின்னு சொல்லி தான் நமக்கு ஒரு கேள்வி அங்க எழுதில்ல. அப்போ வந்து ஏதாவது ஒரு திமுகவோட பி டீம் தான் வந்து தாவேக்காவா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து எழுது. ஆனா ஒரு செயலாளர் இதை பண்ணதுனால வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு நிகழ்ச்சி, யார் வேணா போகலாம் வரலாம், எந்த கட்சிக்காரங்க வேணா கலந்துக்குவாங்க, அதை பத்தி நம்ம எதுவும் குறை சொல்லல. ஆனா அந்த இடத்துல நீங்க ஒரு சாதாரண பிரம்மாண்ட மாலையை வந்து ஒரு ராட்சச கிரேன்ல வச்சு கூட நீங்க இறக்கிருக்கலாம். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு நீங்க ஒரு பண மாலையை வந்து போட்டதுதான் இங்க பேசு பொருளா இருக்குது. ஏன்னா வந்து 500 ரூபாய் நோட்டுகளால நல்லா அலங்கரிக்கப்பட்டு எப்படி பார்த்தாலும் அது என்னன்னா எப்படி ஒரு 50,000 ரூபாய் வரும்னு வச்சுக்கோங்களேன் அமௌண்ட்டு. அது எத்தனை லட்சம் வேணா போட்டுட்டு போட்டோம், அதை நம்ம வந்து எதுவும் சொல்லலை. ஆனா வந்து திமுகவை சேர்ந்த ஒரு அமைச்சருக்கு தவெக செயலாளர் வந்து இந்த மாதிரி ஒரு மரியாதை பண்றாரு, பணமாலையை போட்டு பண்றாரு அப்படிங்கிறது ஒரு பேசு பொருளாவே மாறி இருக்குது. மேலும் அவருக்கு மட்டும் தான் போட்டாங்களான்னு பாத்தீங்கன்னா இல்ல, இப்ப இந்த கட்சியை சேர்ந்த பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்துக்குமே அவர் வந்து பணமாலையை போட்டிருக்காரு. புஸ்ஸி ஆனந்த் தான் அந்த ரிப்பன்லாம் வெட்டி அந்த புதுமனை புகுவிழாவுக்கு வந்து பூஜையெல்லாம் ஆரம்பிச்சு வச்சு வாழ்த்து தெரிவிச்சுட்டு அங்க வந்து கூட்டம் நிறைய கூடுதுன்ட்டு உடனே கிளம்பி போயிட்டாராம், அப்படிதான் சொல்லப்படுது. ஆனா என்னதான் இருந்தாலும் திமுக அமைச்சருக்கு ஒரு அடுத்த கட்சிக்காரங்களுக்கு இப்படி பணமாலையை போட்டது ஒரு பேசு பொருளா மாறி.